100 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் கடலப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு அரிசி 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டு மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் ஒரு ஸ்பூன் சேர்த்து 2 வரமிளகாவையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதில் 2 பெரிய சைஸ் பல்லாரியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி அது, உப்பு, இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை உருண்டையாக பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். 2 பல்லாரி 2 தக்காளியையும் போட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து உப்பு, 3 பச்சை மிளகா, தேவையான அளவு புளியும் கரைச்சி இது கூட சேர்த்துக்காங்க. இப்போ இதை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை, இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கணும். இதில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு, அதையும் ஊற்றி குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண உருண்டையும் இதில் சேர்த்து கொஞ்சம் மல்லி இலையும் தூவி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.